ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு மகர ராசிக்கு குரு பயிற்சி விபரீத ராஜயோகம் வெற்றி மழையில் நனையப் போகிறது. ஒரு விதத்தில் பணமழைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா விபரீத ராஜயோகத்திற்கான அந்த ஒரு அமைப்பு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான ரிஷப ராசியில் குரு பகவான் நகர்றாரு மே மாதம். அப்போ வந்து 5இல் குரு இருக்கிறதுனால உங்கள் ராசியை 9ஆம் பார்வையாக பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான கன்னி ராசியை அவருடைய 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போது குரு பார்வை உங்களுக்கு திரிகோணம் வலுப்பெறுது. அப்போது திரிகோணம் வலுப்பெறுறதன் மூலமாக தனலாபம் அதிகமாக இருக்கும், பணமழையே உண்டு, அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் ஒரு மூவ் பண்ணால் போதும், அந்த வேலை உங்களுக்கு தானாக சரியாக உங்களுக்கு சாதகமாக நிச்சயமாக வந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசிநாதன் வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் இருக்கிறதுனால நாவடக்கம் இருந்தால் போதும், உங்களுடைய செயல் அனைத்திலும் வெற்றி பெறும். நீங்கள் நிதானமாக தெளிவாக செயலில் மட்டும் முழு கவனம் செலுத்தும் பட்சத்தில் யாராலும் உங்களை தடுக்க முடியாது. நீங்கள் நினச்சதை நடத்தி முடிக்கலாம். புரியுதுங்களா? குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரையாதிபதி, ஒரு விதத்தில் தைரியாதிபதி. அப்போ வந்து இந்த இடத்துல உங்களுக்கு அது நல்ல விதமான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தரும். 5ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்கறது. அப்போ 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த கன்னி ராசியில் ஆல்வேஸ் வந்து கேது இருக்கார். இப்போ கேதுவின் தாக்கம் குறைந்து குருவின் ஆதிக்கம் அங்கே அதிகரிக்கும் போது உங்களுக்கு தந்தை சொத்து கிடைக்கிறது, தந்தை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது, உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகளால் நல்ல தனலாபம், மதிப்பு மரியாதை பெறுறது, உயர்ந்த மனிதர்களிடம் நல்ல பேர் எடுப்பது, நல்ல அதிகாரம் பெறுவது, பாராட்டு பெறுவது. மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு பட்ட படிப்பு சிறப்பாக இருக்கும், அதீத யோகம் உண்டு, சூப்பராக இருக்கும். அதனால் வந்து உங்கள் தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், தந்தை வர்க்கம் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதுவரையிலும் சில விஷயங்கள் நெகட்டிவாக போயிட்டு இருந்தது, இப்போ பாசிட்டிவாக மாறும், உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்போ அந்த இடத்துல நல்ல விஷயமே கூட. அப்போ தந்தை உங்களுக்கு தந்தையினால் ஏற்படக்கூடிய நன்மை உங்களுக்கு நன்மை தரும். இப்போ தந்தையினுடைய சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது, இப்போ அந்த சொத்து சார்ந்த பிரச்சனை தீர்ந்து அந்த சொத்து உங்கள் கையை வந்து சேரும். அதில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இருக்கும். அதே மாதிரி குருவின் 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் இருக்கிறதுனால இயல்பாகவே லாபஸ்தானம் உங்களுக்கு விருச்சகமாக வருது. அது ஒரு விதத்தில் மூத்த சகோதரரையும் குறிக்கிறதுனால மூத்த சகோதரர் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. அதே மாதிரி இயல்பாகவே 11ஆம் இடம்ன்றது வந்து 2ஆம் திருமணத்தை குறிக்கக்கூடியது. மகர ராசியில் முதல் திருமணம் முடிஞ்சு பலிக்காமல் போயிட்டு இருந்தவங்களுக்கு 2ஆம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மறுமணம் உண்டு. ஒரு விதத்தில் பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நிச்சயமாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது லாபத்தை மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய முயற்சி நல்லாயிருக்கும். நல்ல விஷயங்கள் செய்வீங்க, நல்ல முன்னேற்றம் பெறுவீங்க. பணப்புழக்கம் சற்று மிகுதியாக இருக்கும். எதிர்பார்த்தது போல் பண வரவு, ஏற்றம், மனநிறைவு, திருப்திகரமான ஒரு சூழ்நிலை, உங்கள் மனசுக்கு ஒரு திருப்தி. எது எப்படி இருந்தாலும் கூட லாபமேன்மை நல்லாயிருக்கும், அது நிச்சயமாக நல்லாயிருக்கும். லாபஸ்தானம் வலுப்பெறுது குரு பார்வையால், தனஸ்தானம் சனியினால் அடி வாங்குது. புரியுதுங்களா? இப்போ ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய வீடு உங்கள் ராசிநாதன் தான். அப்போ ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நாவடக்கம், செய்யும் செயலில் கூடுதல் கவனம். குடும்பத்துக்காக நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் ஒரு நல்ல பேர் இருக்காது. நீங்கள் மாடு மாதிரி உழைச்சி குடும்பத்துக்காக எதா வேணாலும் செஞ்சாலும் கடைசியில் இது இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கலாம், இது இன்னும் கொஞ்சம் பெட்டர் காஸ்ட்டில் வாங்கியிருக்கலாம், இது இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சுருக்கலான்னு ஒரு சின்னதாக இக்கோ வச்சு பேசும்போது உங்கள் மனசளவில் ரொம்ப பாதிப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. உங்களுடைய செயல், உங்களுடைய நம்பிக்கை உங்களுக்கு கரெக்டாக இருக்கா? ஏன்னா குரு பார்வையும் குரு உங்களுக்கு சரியான சூழலில் அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு உபரீத ராஜயோகம் நிச்சயம் 100 விழுக்காடு உண்டு. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து தரமட்டமாக்கும். அது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும் பொற்காலமாக இது இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் உங்களுக்கு லக்ஷ்மி ஸ்தானம் வலுப்பெறதுனால அதீத யோகம் உண்டு. 1, 5, 9 இது லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடங்கள் வலுப்பெறதுனால அதீத யோகத்தையும் தனலாபத்தையும் பெறுவீங்க. குரு பகவான் உங்கள் ராசியே வந்து பார்க்கறதுனால நீண்ட நாள் கவலை, நீண்ட நாள் பிரச்சனை, பல காலமாக ஆசைப்பட்டிருந்தது கிடைக்காம போச்சு, எவ்வளோ பிரச்சனைகள் எதிர்கொண்டிருப்பீங்க தொழில் வியாபாரங்களில். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் பல தடையை எதிர்கொண்டிருக்கும், பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. மகரம்னாவே வந்து தாமதம் தாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமுமே வந்து உடனடியாக கிடச்சிடாது. எல்லாமே வந்து பல பிரச்சனைகளுக்கு பின்னே அதை அனுபவிப்பாங்க. சிலர் கிடைச்சும் அனுபவிக்க முடியாமலும் தவிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது கை கேட்டந்து வாய் கேட்டல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட இவங்களுக்கு வந்து உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்கிறது தெரியாமல் போகும். பண பிரச்சனை அல்லது தொழில் வியாபாரத்தில் பிரச்சனை, படிப்பு சார்ந்த பிரச்சனை, எந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. வெளிநாடு தொடர்பில் வெற்றி பெறுவீங்க. ஒரு விதத்தில் லாபஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால லாப மேன்மை நல்லாயிருக்கும், முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். மூத்த சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பலவிதமான நன்மைகள்ங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மகர ராசி பண மழையில் நனைய தயாரானு தான் கேட்கணும். ஏன்னா ஒரு விதத்தில் 5 அப்படின்றது வந்து காதல், உங்களுடைய வெற்றி, பிள்ளைங்க குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. நிச்சயமாக அந்த இடம் குலதெய்வ அருளை குறிக்கக்கூடிய இடம். இப்போ குலதெய்வ அருள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால அந்த டைம் உங்களுக்கு பக்காவாக ஒர்க் ஆகும். உங்களுடைய குலதெய்வம் உங்கள் கூடவே இருக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு இருக்கும். நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி பெறுவீங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறுற ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அதனால் காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறுறது, வெற்றி பெற துடிப்பது, பூர்வீக புண்ணியங்கள் உங்களை வந்து சேர்வது, பூர்வீக சொத்து உங்களுக்கு அமையிறது, பூர்வீக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி 9ஆம் இடமும் வலுப்பெறதுனால தந்தை சொத்து உங்களுக்கு வந்து சேரும். அல்லது தந்தை உங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க, உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டிவாக இருப்பார். அப்போ வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். நல்லது ஒரு வேலை அமையும், அல்லது நல்ல தொழில் அமைப்பு அமைச்சுக்குவாங்க. வேலையில் உயர் பதவி உண்டு, முன்னேற்றம் உண்டு, புகழ் உண்டுங்க. 5ஆம் இடம் ஒரு விதத்தில் வெற்றியையும் குறிக்கும். அப்போ புகழுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அப்போ புகழ் கிடைப்பதனால் மனதிற்கு ஒரு நிறைவு, மன நிறைவு மட்டும் இல்லாமல் மன மகிழ்ச்சி நிச்சயம் உண்டு. அதனால் வெற்றிகரமான ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வந்து உண்டு.
யோகம் மட்டும் இல்லாமல் வளர்ச்சி பொற்காலங்க. உங்களுக்கு இது சரியான சந்தர்ப்பம், சரியாக பயன்படுத்திக்கங்க. யாரும் இதை தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லா விதத்திலும் நன்மையே தரும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் முழுசாக கவனம் செலுத்தி உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையை நீங்கள் நோக்கி போயிட்டுருக்கிற பட்சத்தில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் கவலை வேண்டாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.